நம் டீ கடைகளில் கிடைப்பது போன்றே கஜடா நாமும் செய்து பார்க்கலாம் அதே சுவையில். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. தேவையான பொருட்கள்: மைதா, ரவை, அரிசி மாவு, சர்க்கரை சிறிதளவு, நெய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், ஒரே ஒரு முட்டை. முட்டையை தனியாக ஒரு கப்பில் வச்சுக்கோங்க, உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பொடியாக்கின பிறகு நாம் எடுத்து வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துட்டு ஒரு அடி அடிச்சிருங்க. இதுதான் நாம் இப்போ மாவு கலக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் மெஷரிங் கப்பால் 1.5 கப்பு மைதா, அதற்கு 5 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்க்கிறேன். 5 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்த பிறகு அரிசி மாவு, இது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். அரிசி மாவு சேர்க்காமல் கூட நாம் செய்யலாம். கொஞ்சம் மொறுமொறுப்புக்காக நாம் இதை சேர்க்கிறோம். 2 பிஞ்ச் உப்பு, பேக்கிங் சோடா ஒரு 2 பிஞ்ச். பேக்கிங் சோடா தேவையில்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்த பிறகு நாம் அடித்து வச்சுருக்கிற முட்டை சர்க்கரை கலவையை நாம் அதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி கலந்து அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த கலவை பத்தாததுக்கு நாம் தண்ணீர் கலந்து தான் மாவை திரட்ட போகிறோம். இந்த மாதிரி திரட்டிகிட்டே வந்துடுங்க, அழுத்தி பிசையாதீங்க. தண்ணீர் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் ஒரு பிசு பிசுப்பு பதத்துக்கு, ஒரு செமி லிக்விட் பதத்துக்கு நாம் மாவை வச்சிடணும். இந்த அளவுக்கு இருக்கணும், கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஏலப்பொடி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பிசைஞ்சிருங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது கையில் ஒட்டாமல் இருக்கும் மாவு. மேலே தடவி நீங்கள் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு அதை வச்சுருங்க. எண்ணெய் சூடாகிற நேரம் வரைக்கும் அது ரெஸ்ட் ஆனால் போதும். கடாயில் நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குழியான கடாயாக வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடு பார்த்துக்கோங்க. மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும், ரொம்ப கொதிச்சிடக்கூடாது எண்ணெய். உருண்டைகளை வந்து நாம் உருட்ட தேவையில்லை, தோராயமாக எடுத்து ஒரு உருண்டையாக போட்டால் போதும், போண்டாக்கு போடுற மாதிரி. இதே மாதிரி நீங்கள் சேர்த்துருங்க. ரொம்ப பெருசாக போடாதீங்க, உள்ளே வேகிறதுக்கு நேரம் பிடிக்கும். ஓரளவுக்கு மீடியமான சைஸில் போடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் செய்யலாம். நான் இப்போ எடுத்திருந்த 1.5 கப்பு மைதாவுக்கு ஒரு 11 கஜடா வந்தது இந்த மீடியம் சைஸில். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் பொறுமையாக வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வெளியிலையும் நல்லா கலர் மாதிரி உள்ளே நல்லா வெந்து வரும். ஏன்னா நம்ம உருண்டைகளாக போடுறோம் மாவை, இல்லைன்னா உள்ளே வேகாமல் இருந்துடும். இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்துடலாம்.
ஒரு 6-7 நிமிஷம் கண்டிப்பாக வேகும். இதே மாதிரி மற்ற மாவையும் சேர்த்து நாம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மொத்தமாக ஒரு 11 கஜடா இந்த மாவில் வந்தது. என்றைக்கோ ஒரு நாள் டீ டைம் நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதில் நம்ம வீட்லேயே செய்து சாப்பிடலாம். இதற்கு அதிக இனிப்பு சுவை தேவைப்படாது. சர்க்கரை பாருங்கள், நம்ம ரொம்ப குறைவாக தான் எடுத்தோம். சர்க்கரை அதிகமாக போட்டாலும் இந்த சுவையும் வராது. அதனால் என்றைக்கோ ஒரு நாள் இந்த மைதா மாவில் செய்த இந்த ஸ்நாக்ஸை நாமும் வீட்டிலேயே செய்து சாப்பிடலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே அதே மாதிரி நல்ல மிருதுவாக இருக்குது. இந்த சாஃப்ட்னஸ் கடையில் வாங்குறது போலவே இருக்குது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
Thank you.